திருநெல்வேலி மாநாட்டில் Amit Shah கூறிய செய்தி. திருநெல்வேலியில் தமிழக பாஜக சார்பில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு சென்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. தமிழக பாஜகவின் இந்த முதல் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வந்தார். பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துதல் என்பது தேர்தல் களத்தில் ஒரு மூலோபாய நடவடிக்கையாகும். அதற்கான திட்டங்களுடன் வாக்குச்சாவடி குழுக்களை வலுப்படுத்தவும் சாவடி அளவிலான செயல்பாடுகளுக்கான ஒரு வரைபடத்தை கோடிட்டு காட்டவும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த மாநாட்டை திட்டமிட்டு ஏற்பாடு செய்தார். அவர் பேசுகையில் திமுக அரசு சென்ற 2021ஆம் ஆண்டு அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்து கடுமையாக தாக்கி பேசினார். அடுத்து பேசிய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தை கொண்டுவர வேண்டிய அவசியம் குறித்து பேசினார். குறிப்பாக தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க வேண்டியது என்டிஏ தொண்டர்களின் கடமை என்றும், அடுத்த 8 மாதம் கடுமையாக உழைத்து ஒவ்வொரு வாக்கையும் சேகரிக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை பேசினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah, வரப்போகும் 2026 தேர்தலில் திமுகவை வேரோடு பிடுங்கி எறிந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். சாவடிகளை வலுப்படுத்துதல் குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் தமிழக வளர்ச்சிக்கான மத்திய அரசின் பங்களிப்பு குறித்தும், குறிப்பாக பிரதமர் மோடி அவர்களின் தமிழகத்தின் மீதான மற்றும் தமிழ் மீதான அக்கறை மற்றும் ஆர்வம் குறித்தும் பேசினார். குறிப்பாக நமது பிரதமர் தமிழ் கலாச்சாரத்தை எவ்வாறு கொண்டாடினார் என்பதையும், கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அவர் சமீபத்தில் வந்து சென்றது குறித்தும் Amit Shah எடுத்துரைத்தார். தமிழகத்தை சேர்ந்த ஒரு தமிழரான CP ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி பதவிக்கு பரிந்துரைத்ததற்காக பிரதமர் மோடி மற்றும் JP நட்டாவை இருவரையும் Amit Shah பாராட்டி பேசினார். ஏற்கனவே பாஜக ஒரு தமிழரான டாக்டர் APJ Abdul கலாமை ஜனாதிபதியாக்கிய சம்பவங்களை நினைவு கூர்ந்து பேசியதுடன் பாஜக தமிழர்களையும் தமிழையும் எவ்வாறு பெருமையுடன் பார்க்கிறது என்பதை எடுத்துரைத்தார். பிரதமர் மோடி அவர்களின் விருப்பம் மற்றும் சிந்தனையின் பேரில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி எவ்வாறு மிகச் சிறப்பாக நடைபெற்றது என்பது குறித்தும், தமிழர்களின் திருக்குறள் 13க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு சிறப்பிக்கப்படுவது குறித்தும் பெருமிதத்துடன் பேசினார். ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ் ஆகிய பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்தும் பாராட்டி பேசினார். தேசிய பாதுகாப்பில் இவை எப்போதும் இல்லாத துணிச்சலான நடவடிக்கைகள் ஆகும் என்றும் கூறினார். சிறையில் அடைக்கப்பட்ட பின்னரும் அமைச்சர் பதவியில் தொடர்ந்த செந்தில் பாலாஜி குறித்தும், பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி நீதிமன்ற கண்டனங்களுக்கு உள்ளான திமுக அமைச்சர் பொன்முடி குறித்தும் அவர்கள் எப்படி இன்னும் ஆட்சியில் உள்ளனர் என்று கேட்டார். இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி இங்கு நடைபெற்று வரும் திமுக ஆட்சிதான் என்றார். சிவப்பு மணல் திருட்டு, டாஸ்மாக் ஊழல், போக்குவரத்து ஊழல், இலவச வேட்டி சேலையில் ஊழல், 100 நாள் வேலை திட்டத்தில் ஊழல் என்று இன்னும் ஏராளமான ஊழல்களை செய்கிறார்கள் என்றும் கூறினார். ஸ்டாலினின் ஒரே குறிக்கோள் உதயநிதி முதலமைச்சராக்குவதுதான். நான் சொல்கிறேன், ஒரு நாளும் உதயநிதி முதலமைச்சராக முடியாது என்றார். பாஜக அதிமுக கூட்டணி தேர்தலுக்காக மட்டுமல்ல, அது தமிழ்நாட்டை மேம்படுத்துவதற்கும் ஆகும் என்றும் கூறினார். மோடி அரசின் திட்டங்களை தெரு தெருவாகவும் வீடு வீடாகவும் எடுத்து செல்ல வேண்டும் என்று தொண்டர்களை வலியுறுத்தி கேட்டுக் கொண்டார். வாரிசு அரசியலையும் Amit Shah கடுமையாக சாடினார். ஸ்டாலின் உதயநிதியை முதலமைச்சராக்க விரும்புகிறார், சோனியா ராகுலை பிரதமராக்க விரும்புகிறார். பாஜக அதை ஒருபோதும் அனுமதிக்காது என்றார். மேலும் தமிழ்நாட்டில் பாஜகவை ஆட்சிக்கு கொண்டுவர நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்றார். இந்த திருநெல்வேலி மாநாட்டு கூட்டம் வெறும் கூட்டமாக மட்டும் நடக்கவில்லை, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் சென்றடையும் ஒரு மிஷன் ஏவுதளமாக இருந்ததாக தெரிவிக்கின்றனர். குறிப்பாக Amit Shah அவர்களின் செய்தி தெளிவாக, மிக தெளிவாக இருந்தது. அது சாவடியை வெல்லுங்கள், தமிழ்நாட்டை வெல்லுங்கள் என்பதுதான்.